ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பகுதி ஆ இலக்கணத்தில் பொருந்தாத சொல் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிடிஎஃப் வேணும் அப்படின்னா என்னோட டெலகிராம் லிங்கில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா பாருங்கள், பொருந்தாத சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பொருந்தாத சொல் என்ன பார்க்கலாமா? யானை, புலி, சிங்கம், முதலை. ஓகேவா? இதில் என்ன வரும் பொருந்தாத சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலைனா நீர்வாழ் விலங்கு, இது எல்லாமே காட்டில் வர்ற விலங்கு. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ முதலை. நெக்ஸ்ட்டு புறநானூறு, நற்றிணை, அகநானூறு, கயமை. ஓகேவா? புறநானூறு, நற்றிணை, அகநானூறு என்னப்பா வரும்? எல்லாமே எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை நூல்களில் வராது என்ன? கயமைன்றது வராது. என்ன வரும் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் இ கயமைன்றது வரும். அடுத்தது பொருந்தா சொல் பாருங்க, மெய்ப்பொருள் நாயனார், ஔவையார், அதுக்கப்புறம் காரைக்கால் அம்மையார், அடுத்தது எரிபரித்த நாயனார். இது எனக்கு தெரியல பாருங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மெய்ப்பொருள் நாயனார், ஔவையார், காரைக்கால் அம்மையார், எறிபத்த நாயனார். இதில் பொருந்தாது யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் அவர்கள் தான் என்ன சொல்கிறாங்க, பொருந்தாதான் வந்து சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மெய்ப்பொருள் நாயனார், ஔவையார், காரைக்கால் அம்மையார், எறிபத்த நாயனார். இதில் பொருந்தாதான் பார்த்தோம், ஔவையார்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் பாருங்க, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, ராவண காவியம், சிற்பக்கலை. இது ஈஸியாக போட்டுருவீங்க. ஐம்பெரும் காப்பியங்களை வந்து ஈஸியாக போடுவீங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஈஸியாக போடுவீங்க. அப்போ இதில் சிற்பக்கலைன்றது வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ சிற்பக்கலை வந்து வரும். நெக்ஸ்ட் மயில், குயில், அடுத்தது கிளி, அதுக்கப்புறம் சிங்கம். ஓகேப்பா, மயில், குயில், கிளி எல்லாமே ஒரு பறவை, சிங்கம் மட்டும் விலங்கு. அப்போ இதில் பொருந்தாது என்னவா இருக்கும்? சிங்கமாக தான் இருக்கும். என்ன பாருங்கள், ஆன்சர் என்னன்னு பாருங்கள், ஆப்ஷன் இ சிங்கம். அடுத்தது பொருந்தாத சொல்லு, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, கம்பராமாயணம். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை இதெல்லாமே ஐம்பெருங்காப்பியங்கள். கம்பராமாயணத்தை இயற்றியவர் யாருப்பா? கம்பர். கம்பரோட காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. கம்பர் எழுதிய நூல்கள் ஏரெழுபது, சிலையெழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, இதெல்லாமே வந்து வரும். ஓகேவா? இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. பொருந்தாத சொல் என்ன? ஆப்ஷன் இ கம்பராமாயணம். அடுத்தது பொருந்தாத சொல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தூது, குயில்பாட்டு, உலா, அதுக்கப்புறம் பல்லு. இதில் என்ன வரும் அப்படின்னா யாருதுப்பா குயில் பாட்டு? பாரதியார் தானே. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு எல்லாமே பாரதியார் அவர்களது. தூது, உலா, பல்லு இதெல்லாமே சிற்றிலக்கியங்களில் வந்து வரும்னு நினைக்கிறேன். தூது உங்களுக்கே தெரியும், அன்னம் முதல் மண்டீராக பத்தியும் தூது அனுப்புவதா பாரதா என்னன்னா தூது, வாயில் இலக்கியம், சந்த இலக்கியம் சொல்லி சொல்லுவாங்க. உவேசா தமிழோட தூது எப்போ பதிப்பிச்சிருப்பாங்க அப்படின்னா 1930 வந்து பதிப்பிச்சிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அப்போ இதில் பொருந்தாது பாரதியாரோட பாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு இதெல்லாமே பாரதியார். அப்போ நமக்கு இதில் பொருந்தாது என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஆ வந்து வரும், குயில் பாட்டு. அடுத்தது பாருங்கள், வெண்மை, கருமை, செம்மை, அதுக்கப்புறம் எளிமைன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ வெண்மை, கருமை, செம்மை இது எல்லாமே நிறத்தை வந்து குறிக்குது. எளிமைன்றது ஒரு பண்பை வந்து குறிக்குது. அப்போ என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் இ எளிமை தான் நமக்கு வந்து பொருந்தாததாக வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கத்திரிக்காய், தேங்காய், மாங்காய். ஓகேவா? பனங்காய், தேங்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு மாங்காய். இதில் என்ன பொருந்தாததாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனங்காய். ஓகேவா? தேங்காய் குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம், கத்திரிக்காய் யூஸ் பண்ணுவோம், மாங்காய் கூட குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம். ஆமாம், பனங்காய் என்ன குழம்புக்கு யூஸ் பண்ண மாட்டோம். இந்த லாஜிக்கில் வந்து போடலாம்.
நெக்ஸ்ட்டு மங்கை, மடந்தை, அறிவை, கிழவன். இது ஈஸியாக போட்டுடலாம். இது நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்பீங்க. மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவைனா இந்த பருவங்களை வச்சு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஈஸியாக படித்தாலே கண்டுபிடிச்சிடலாம். என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் இ கிழவன்றது வரும் இதில். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மார்கழி, யாமம், வைகறை, ஏற்பாடு. ஓகேவா? மார்கழி, யாமம், வைகறை, ஏற்பாடு. இதில் பொருந்தாது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 9th நீங்கள் படிப்பீங்க. இதில் பொருந்தாது என்ன அப்படின்னா ஆப்ஷனாக மார்கழி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சிலப்பதிகாரம், கம்பர், மணிமேகலை, திருக்குறள். என்ன வரும் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருக்குறள் இதெல்லாமே. கம்பர் வந்து கம்பராமாயணம் இயற்றிருப்பார். ஓகேவா? அப்போ என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஆ கம்பர் வந்து வருது. நெக்ஸ்ட் பாருங்கள், வீரர், கோழை, மரம், வழி. வீரர், கோழை, மரம், வழி. இதில் என்ன பொருந்தாது வரும்னு நினைக்கிறீங்க? வீரம், வீரர், கோழை, மரம், வழி. என்ன அப்படின்னா ஆப்ஷன் இ வழி. ஓகேவா? வீரர், கோழை, மரம் பொருந்தாது என்ன அப்படின்னா ஆப்ஷன் இ வழி வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ஆடு, மாடு, குதிரை, தவளை. இது ஈஸியாக போடலாம். ஆடு, மாடு, குதிரை எல்லாமே ஒரு விலங்கு. தவளைன்றது அது வந்து அந்த கீழே இருக்கும் இல்லையா அது. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ தவளை. அடுத்தது பாருங்க, திமிங்கலம், சுறா, முதலை, கங்காரு. திமிங்கலம், சுறா, முதலை, கங்காரு. திமிங்கலம் கடலுக்குள்ளே இருக்கும், சுறாவும் கடலுக்குள்ளே இருக்கும், முதலையும் கடலுக்குள்ளே இருக்கும். அப்போ கங்காருன்றது இங்கே மேலே இருக்குமா, நிலத்தில் இருக்குமா? அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ கங்காரு. இந்த மாதிரி நீங்கள் படித்து பார்த்து இந்த மாதிரி ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? அடுத்தது நெக்ஸ்ட் பாருங்கள், அறிவை, காளை, பெதும்பை, பேதை. அறிவை, காளை, பெதும்பை, பேதை. என்ன வரும் இதில்? காளைன்றது தான் வரும். ஓகேவா? என்ன வரும்? காளை. தமிழ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்தது பாருங்கள், பொருந்தாத சொல்லு. மல்லிகை, முல்லை, தங்கம், தாமரை. மல்லிகை, முல்லை, தாமரை இதெல்லாமே பூக்கள். தங்கம்ன்றது என்ன? அது ஒரு ஆபரணத்தோட பெயர். அப்போ என்ன வரும்? இது ஈஸியாக போடலாம். பொருந்தாது என்ன அப்படின்னா ஆப்ஷன் இ தங்கம். அடுத்தது பாருங்கள், பொருந்தாத சொல்லு. திருக்குறள், நாலடியார், இன்னா 40, குறுந்தொகை. திருக்குறள், நாலடியார், இன்னா 40, குறுந்தொகை. இதில் என்னப்பா வரும்? இதில் என்ன வரும் அப்படின்னா குறுந்தொகை வரும். திருக்குறள், நாலடியார், இன்னா 40 இது எல்லாமே என்ன அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான். என்ன அப்படின்னா நமக்கு வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அப்போ குறுந்தொகை எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 8 தொகை நூல்கள் வரும். அப்போ பொருந்தாது என்ன அப்படின்னா நமக்கு ஈஸியாக போட்டலாம் குறுந்தொகை. 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள், மேல்கணக்கு நூல்கள் என்னன்னு சொல்லி படிச்சு வச்சுக்கோங்க. ஈஸியாக வந்து நம்ம போட்டலாம். அடுத்தது பொருந்தாத சொல்லு. வவ்வால், அதுக்கப்புறம் நௌலி, அதுக்கப்புறம் கௌதாரி, அதுக்கப்புறம் பவழம். இதில் என்ன வரும் அப்படின்னா பவழம் தான். வவ்வால் ஓகே, கௌதாரி ஓகே, நவலின்றது ஒரு இதான். அதுக்கப்புறம் இதில் பவளம் தான் இதில் வந்து பொருந்தாதான் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வறுமை, வளமை, ஆக்கம், செல்வம். இதில் என்ன வரும் அப்படின்னா வளமை, ஆக்கம், செல்வம் மூணுமே லாஜிக்காக இருக்குது. வறுமைன்றது லாஜிக்காக இல்லை. அப்போ என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷனாக வறுமைன்றது வந்து வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், எது இதுலேயும் பொருந்தாதான். அன்றோர், சான்றோர், பெரியோர், கயவர். என்னப்பா பொருந்தாது வரும்? அன்றோர், சான்றோர், பெரியோர், கயவர்ன்றது இதில் வந்து பொருந்தாததாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், சிலப்பதிகாரம், திருமுருகாற்றுப்படை, வளையாபதி, மணிமேகலை. என்ன வரும் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை இது எல்லாமே ஐம்பெருங்காப்பியங்கள். திருமுருகாற்றுப்படைன்றது என்ன வரும்? 18 கீழ்கணக்கு நூல் 10 பாட்டில் வந்து வரும் திருமுருகாற்றுப்படை. அப்போ நமக்கு பொருந்தாது என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஆ திருமுருகாற்றுப்படை. அடுத்தது அரங்கநாதன், மங்கை, நாராயணன், சிவபெருமான். இதில் நாதன், நாராயணன், சிவபெருமான் இதெல்லாம் தெய்வங்களை வந்து குறிக்குது. மங்கைன்றது வந்து தனியாக இருக்குது. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் ஆ மங்கைன்றது வந்துடும். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாண்டியன் பரிசு. ஓகே, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு எல்லாமே பாரதியாருது. பாண்டியன் பரிசு யாருது? இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, தமிழச்சின் கதி, சேரத்தாண்டவம் இதெல்லாமே யார் அப்படின்னா பாரதிதாசன் அவர்களது. ஓகேவா? அப்போ அவங்களோட நூல்கள் கொடுத்துட்டு நமக்கு வந்து பொருந்தாது கேட்குறாங்க. அடுத்தது பாருங்கள், புகார் காண்டம், வஞ்சி காண்டம், பாலக்காண்டம், மதுரை காண்டம். இதில் வந்து என்ன காண்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா புகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம். இதெல்லாம் சிலப்பதிகாரம் எல்லாம் மணிமேகலையில் வரும்னு நினைக்கிறேன். அந்த பாலக்காண்டம் வந்து கம்பராமாயணத்தில் வரும். ஈஸியாக வந்து போட்டலாம். பாலக்காண்டம் எதில் வரும்னு தெரிஞ்சிச்சுன்னா இது மூணும் தெரியலனாலும் பாலக்காண்டம் வந்து கம்பராமாயணத்தில் வரும். மொத்தம் 6 காண்டங்கள் இருக்குது. அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், யுத்த காண்டம் சொல்லிட்டு 6 காண்டம் இருக்குது கம்பராமாயணத்தில். அப்போ பாலகாண்டம்ன்றது கம்பராமாயணத்தில் வரும். இது மூணு வேறு எதுலேயும் வரும். சிலப்பதிகாரம் எல்லாம் மணிமேகலையில வந்துடும். ஈஸியாக போட்டலாமா? ஓகே. நெக்ஸ்ட்டு அறம்பொருள், அறத்துப்பால், அருட்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இது வந்து திருக்குறளில் வரும்பா. அறம், பொருள், இன்பம் சொல்லி படிச்சிருப்பீங்க. அப்போ இது ஈஸியாக போட்டலாமா? என்ன வரும்? ஆப்ஷனா அருட்பால்ன்றது கிடையாது. அறம், பொருள், இன்பம் தான் திருக்குறள் வந்து சொல்லியிருப்பாங்க. முப்பகுப்புகளை கொண்டது அப்படின்னு ஈஸியாக போடலாமா? இந்த மாதிரி படிச்சதை வச்சும் நம்ம வந்து நல்லா தெளிவாக படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த கொஷின்ஸ் எல்லாம் ஈஸியாகவே நம்ம வந்து அடிச்சிடலாம். முருகன், சரவணன், ஆறுமுகன், நாராயணன். இதில் என்ன பொருந்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயணனை தான் பொருந்தாத சொல்கிறாங்க. இது ஏன்னு எனக்கு தெரியல, இது ஏதோ ஒரு லாஜிக் வச்சு போட்டிருக்காங்க. முருகன், சரவணன், ஆறுமுகன், நாராயணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ நாராயணன். அடுத்தது நெக்ஸ்ட் கொஷின் அவா. அடுத்தது பாருங்க, அவா, நட்பு, அழுக்காறு, அவா வெகுளி. ஓகேவா? அழுக்காறு, அவா வெகுளி, அவா இதெல்லாமே நீங்கள் திருக்குறளில் படிச்ச மாதிரி இருக்கும். நட்பு மட்டும் பொருந்தாத மாதிரி இருக்கும். என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷனாக நட்புன்றது வந்து வரும். நெக்ஸ்ட்டு வளையாபதி, குண்டலகேசி, யசோதர காவியம், சீவக சிந்தாமணி. ஓகேவா? வளையாபதி, குண்டலகேசி ஐஞ்சிருங்காப்பியங்களா ஐம்பெருங்காப்பியங்களா? வளையாபதி சிறப்பு எல்லாமே ஐம்பெருங்காப்பியங்கள். வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி இது எல்லாமே என்ன காப்பியங்கள்? ஐம்பெருங்காப்பியங்கள். யசோதர காவியம் மட்டும் எதில் வரும் அப்படின்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள் வரும். ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன படிக்கணும்? ஐஞ்சிருங்காப்பியங்கள் படிக்கணும், ஐம்பெருங்காப்பியங்கள் படிக்கணும், 8 தொகை படிக்கணும், 10 பாட்டு படிக்கணும், 18 கீழ்கணக்கு மேல்கணக்கு எல்லாமே படிச்சாதான் இதுல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்து பொருந்தாதில் கூட நம்ம கேட்டுறாங்க. அப்படின்னா தான் நம்மளால ஈஸியாக அடிக்க முடியும். அப்போ யசோதர காவியம் என்னது? ஐஞ்சிருங்காப்பியங்கள். அப்படின்னா தான் இது வந்து பொருந்தாது என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது காக்கை, புறா, கொசு, குருவின்னு கொடுத்துருக்காங்க. காக்கைன்றது பறவை, புறான்றது ஒரு பறவை, குருவின்றது பறவை, கொசுன்றது கீழே நம்மளை கடிக்கிறது. அப்போ ஈஸியாக போட்டுடலாமா? நெக்லெக்ட் பண்ணிடலாமா? என்ன வரும் பொருந்தாது அப்படின்னா ஆப்ஷன் இ கொசுன்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட் பொருந்தாது சொல்லி பாருங்க, கண்ணதாசன், காரைக்கால் அம்மையார், பட்டணத்தடிகள், சேக்கிழார். என்னப்பா வரும்? காரைக்கால் அம்மையார், பட்டணத்தடிகள், சேக்கிழார். இவங்களை பற்றி சொல்கிறாங்க. கண்ணதாசன் மட்டும் நம்ம வந்து இது எழுதியிருப்பார், சேரமான் காதலி புதினம். கண்ணதாசனுக்கு எப்போ சாகித்ய அகாடமி விருது இருக்கும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, யார் பொருந்தாது வருவாங்க? ஈஸியாக போட்டுடலாம், கண்ணதாசன் அவர்கள். நெக்ஸ்ட்டு ஆடுகொடி, கொல்பூ, உணக்குழலி, அதுக்கப்புறம் வெஞ்சுடர். இதில் என்ன வரும் அப்படின்னா ஆடுகொடி, கொல்பூ, உணக்குழலி, வெஞ்சுடர். இதில் என்ன வரும் அப்படின்னா பொருந்தாது ஆப்ஷன் இ வெண்சுடர்.
நெக்ஸ்ட்டு கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், பிள்ளைத்தமிழ், மணிமேகலை. கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், பிள்ளைத்தமிழ், மணிமேகலை என்னப்பா வரும்? கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டிங்களா? பிள்ளைத்தமிழ் தான் இதில் வந்து பொருந்தாது. ஓகேவா? கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், பிள்ளைத்தமிழ், மணிமேகலை. இதில் என்ன பொருந்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைத்தமிழ் தான் பொருந்தாது. நெக்ஸ்ட்டு நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, திருக்குறள். நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, திருக்குறள். என்னப்பா வரும் பொருந்தாது அப்படின்னா திருக்குறள். திருக்குறள் என்னப்பா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஈஸியாக போட்டுடலாமா இது? நெக்ஸ்ட்டு வெச்சி, பொதுவியல், குறிஞ்சி, அதுக்கப்புறம் பாடான். வெச்சி, பொதுவியல், பாடான் இதெல்லாமே அகத்திணையா புறத்திணையா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. குறிஞ்சின்றது வேறு இதில் வரும். அப்போ இதில் பொருந்தாது என்னவா இருக்கும்? ஆப்ஷன் இ குறிஞ்சி. அகத்திணைகள் எத்தனை, புறத்திணைகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வெச்சி, பொதுவியல், பாடான், திணை ரெண்டுக்குமே பொதுவாக வந்து வரும். ஓகே, அகத்திணைகள் எத்தனை, புறத்திணைகள் எத்தனை மட்டும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, சால, தவ, உரு இதெல்லாமே உரிசொல் தொடர்கள். ஓகேவா? அந்த குறைன்றது உரிசொல் தொடரில் வராது. அப்போ உரிசொல் தொடர்கள் என்னென்னு தெரிஞ்சாதான் இதுக்கு வந்து பொருந்தாது என்ன நம்மளால் போட முடியும். சால, உரு, நனி, தவ, கூர்க்களி இந்த மாதிரி உரிசொல் தொடர்லாம் படிச்சிருப்பீங்க. அப்போ பொருந்தாது என்ன வரும்? ஆப்ஷன் இ குறைன்னு சொல்லி இதை வந்து பொருந்தாதான் சொல்கிறாங்க. அடுத்தது சால, உரு, தவ, குறை, நனி இந்த கொஸ்டின் தானே பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த கொஸ்டினும் பார்த்தாச்சு. வெச்சி, பொதுவியல், குறிஞ்சி, பாடான். இதில் வந்து நம்ம சொன்னோம் திணைகளை வச்சு கேட்டிருக்காங்க. குறிஞ்சின்றது திணைகளை வந்து வராது. ஓகேவா? அதனால என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி வந்து வரும்னு சொல்லி இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். அடுத்தது நாவாய், படகு, தெப்பம், விமானம். இது எல்லாமே ஒரு கடலில் இந்த படகை குறிக்கும் பேர்கள்னு நினைக்கிறேன். நாவாய், படகு, தெப்பம்ன்றது. விமானம்ன்றது வந்து மேலே பறக்கிறத குறிக்கிறது. ஓகேவா? அப்போ என்ன வரும்? ஈஸியாக நம்ம வந்து இதுவுமே படித்தா தான் போட முடியும். செவன்த்தில் கவின்மிகு கப்பல் இந்த மாதிரி நிறையா படிப்பீங்க செவன்த்தில் எயித்தில். அதெல்லாம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா இது வந்து ஈஸியாக போடலாம். அப்போ என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் இ விமானம்ன்றது வரும். நெக்ஸ்ட்டு 99 பாருங்கள். இதுதான் அடிக்கடி இந்த கொஸ்டின் தான் கேட்குறாங்க. வெச்சி, பொதுவியல், குறிஞ்சி, பாடான். இதில் என்னப்பா வரும்? குறிஞ்சி தான் வரும். ஓகேவா? குறிஞ்சி தான் வரும். திருமுருகாற்றுப்படை, பொருநாற்றுப்படை, நற்றிணை, சிறுமனாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை, பொருநாற்றுப்படை, நற்றிணை, சிறுமனாற்றுப்படை. ஓகேவா? இதெல்லாமே 10 பாட்டு நூல்கள்ப்பா. நற்றிணை 8 தொகை நூல்கள். அப்போ பொருந்தாது என்ன வரும் அப்படின்னா 3 10 பாட்டு கொடுத்துட்டு ஒன்றே ஒன்று வந்து 8 தொகை கொடுக்குறாங்க. அப்போ பொருந்தாது என்னவா இருக்கும்? அப்போ 8 தொகை நூல்களாக தான் இருக்கும். அப்போ 8 தொகை நூல்கள் என்ன? ஆப்ஷன் இ நற்றிணை. அடுத்தது பாருங்க, பொருந்தாத சொல்லு. ஏலாதி, பழமொழி, நாலடியார், சிலப்பதிகாரம். இது ஈஸியாகவே போட்டுருங்க. ஏலாதி, பழமொழி, நாலடியார், சிலப்பதிகாரம். இப்போ இது என்ன வரும்? ஆப்ஷன் இ சிலப்பதிகாரம் தான் இதில் வந்து பொருந்தாது. இந்த ஏலாதி, பழமொழி, நாலடியார் இதெல்லாமே என்னப்பா 18 கீழ்கணக்கு நூல்கள். அப்போ சிலப்பதிகாரம்ன்றது வந்து நமக்கு அதில் வராது. அப்போ என்ன வரும் அப்படின்னா ஈஸியாக நெக்லெக்ட் பண்ணிடலாம். ஆப்ஷன் இ சிலப்பதிகாரம். ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். PDF வேணும் அப்படின்னா என்னோட டெலகிராமில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.